ஹாய் ஒருவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று வீடியோ போடலை. ஸோ ரவுண்ட் ஒன் மாணவர்களும் ஏன் ரவுண்ட் டூ மாணவர்களும் கல்லூரிகள் ஒரு சில கல்லூரிகள் ஓப்பன் ஆகி போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த அட்டானமஸ் கல்லூரிலாம் வந்து சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிடுவாங்க, போயிட்டுருக்காங்க. ஒரு சில கல்லூரிகள் இன்னும் ஓப்பன் பண்ணல, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க காத்துட்ருக்கீங்க அவ்வளோ. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நான் வந்து round one, round two, round three மூணு ரவுண்டுலேயும் எவ்வளோ பேர் சீட் எடுத்திருக்காங்க, எவ்வளோ பேர் ஜாயின்ட் ஆகிருக்காங்க, ரவுண்டு த்ரீயில் என்ன நடந்திருக்கு, எவ்வளோ பேருக்கு சீட் அலர்ட் ஆகிருக்கு எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக அடுத்தது வர சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கும் எவ்வளோ சீட் இருக்க போகுது, எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்க்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா, இப்படி எல்லாமே நம்ம பேச போகிறோம். ப்ளஸ் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு கையில் வச்சுருப்பீங்க, அந்த சீட்டு வேண்டாம் நான் தெரியாமல் எடுத்துட்டேன், இல்லை சாய்ஸ் ஃபில்லிங் தவறுதலாக போட்டு எடுத்துட்டேன், யாரோ பண்ண சதினால நான் எடுத்துட்டேன், எனக்கு வந்து பிடிக்கல, நான் வந்து காலேஜ் மாறணும்னு நினைக்கிறேன், அவங்களுமே சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஒன்று, நீங்கள் அந்த காலேஜ் போய் சேர்ந்துருந்தால் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து ரிப்போர்ட் பண்ண விட்டுருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அதை விட்டுருங்க. நீங்கள் அந்த கல்லூரியில் போய் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தால், அக்செப்டன்ஸ் ஜாயின் கொடுத்து கொடுத்துட்டு ஃபீஸ் கட்டியிருந்தால் சர்டிஃபிகேட் திருப்பி தந்துடுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தை தந்து தான் ஆகணும். பட் பணம் தருவாங்களான்னு தெரியல. ஒரு சில ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் காசு பிடிச்சிட்டு தருவாங்க, சில இன்ஸ்டியூஷன் தரவும் மாட்டாங்க. ஸோ அது சேலஞ்சிங்காக இருக்க போகுது. ரெண்டாவது, அக்செப்டன் அப்போடு கொடுத்தவங்க இந்த தேர்ட் ரவுண்டில், ஆனால் அக்செப்டன் ஜாயின் கொடுத்தவங்க, சரிங்களா, இந்த தேர்ட் ரவுண்ட் மாணவர்கள் பதினேழாம் தேதிக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணணும். இப்போ இது ரிப்போர்ட் பண்ண முட்டிங்கன்னா அது வேறு கதை, விட்டுருங்க. ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சிலர் நிறைய டவுட் கேட்குறீங்க, சார் நாங்கள் வந்து அக்செப்டன் அப்போடு கொடுத்துருக்கோம் சார், அப்போடுக்கு நான் வந்து டிஎஃப்சிக்கு பதினேழாம் தேதிக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணணும், இருபதாந்தேதி தான் அப்போர்டு ரிசல்ட்டு கிடைக்கிது. ஸோ இருபதாந்தேதி எனக்கு ஒரு கல்லூரி கிடச்சி அந்த கல்லூரி எனக்கு பிடிக்கலனாலும், ஏன்னா அப்போர்டில் வேறு ஏதாவது கல்லூரி கிடச்சதுன்னா ஓகே, அவனுக்கு பிடிச்சா போகலாம், பிடிக்கலனா ஏன் அக்செப்ட் பண்ணியிருக்கதே பிடிக்காதனால தான் அப்போர்டு கொடுத்துருக்கேன் சார் அப்படிங்கிறான். அப்போர்ட்லேயும் பிடிக்கல, இல்லை அக்செப்ட் பண்ணதே கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன், ஐ மீன் பிடிக்கல, அவன் கல்லூரி பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இது போய் மாற்ற முடியுமான்னு கேட்டால் செம ரிஸ்க்கு. ஏன்னா டிஎஃப்சிலேருந்து அந்த கல்லூரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். எந்த கல்லூரிக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வருதோ அந்த கல்லூரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் ரவுண்ட் த்ரீ மாணவர்கள். அப்போது அங்கே போய் வாங்குறது கஷ்டமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக கஷ்டம்தான். ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. ஆனால் நியாயப்படி பார்த்தா ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தா தந்து தான் ஆகணும். அலர்ட் ஆகிருக்கு, உங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் பணம் கட்டாமல் இருக்க போகிறீங்க, அதனால் நீங்கள் வந்து டிஎஃப்சியில் கட்டின பணம் அங்கே தானே போக போகுது. ஸோ அந்த பணத்தை நீங்கள் ரிட்டன் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்கலாம், ரூல்ஸ் இருக்குது. அண்டு சர்டிஃபிகேட் வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்கலாம். பட் கல்லூரி எப்படி அதை அணுகுறாங்கங்கிறதான் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாமே ரூல்ஸ் பிரகாரம் நடக்கிறதில்ல, எந்த ரூல்ஸ் பிரகாரமும் நடக்கிறதில்ல. ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் அவங்க வச்சது தான் சட்டம். ஸோ அதனால் பார்த்து அணுகுங்க. நான் அதான் சொல்கிறேன், ஆசிலேஷன்ஸில் எடுத்த சீட்ஸ் நிறைய மாணவர்களுக்கு பிடிக்காத கல்லூரி வந்திருக்கு. மெயினாக ரவுண்ட் த்ரீயில் ரவுண்ட் டூ மாணவர்களுக்கும் பிடிக்காத கல்லூரி வந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களுக்கான சீட்ஸ் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சீட்ஸ் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணிச்சு.
கவர்மெண்ட் கோட்டாவில். இப்போ ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சீட்டு ஃபில் ஆயிடுச்சு. ஸோ மீதி உள்ள ஒரு நாற்பதாயிரம் சீட்டு வேக்கண்ட்டில் இருக்குது, வேக்கண்ட்டில் இருக்க போகுது. அதையும் தாண்டி ஒரு நாலாயிரம் சீட்டு கூட வேக்கண்ட் இருக்கலாம் எக்ஸ்ட்ரா. ஸோ இது எல்லாம் யாருக்குன்னா supplementary counselling. Sir supplementary counselling நான் வந்தால் எனக்கு சீட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக கிடைக்கும். நல்ல கல்லூரி கிடைக்குமா அதுதான் கேள்விக்குறி. இப்போது ரவுண்ட் டூ ரவுண்ட் ஒன் மாணவர்கள் யோசிக்கவே கூடாது. நீ படிச்சுட்டு இருக்க கல்லூரியிலே படி, ஏதோ ரொம்ப மொக்கையான கல்லூரியில் போய் மாட்டியிருந்தா வேணால் நீ மாற்றிக்கோ. ஆனால் நீ படிச்சுட்டு இருக்க கல்லூரியிலே படி. நீ ஏன் சொன்னனா, நீ வந்து பெரிய கல்லூரியில் தான் நீ எடுத்திருப்ப. அந்த கல்லூரியோட அட்மாஸ்பியர் பிடிக்காம, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிடிக்காம, ஏதோ ஒரு காரணம் காட்டி பிடிக்காம திரும்ப வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரவுண்டு த்ரீலே சீட் இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து நல்ல கல்லூரியில் சீட் இல்லாமல் தான் இது பண்ணிட்டு போனாங்க. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு நல்ல கல்லூரியில் சீட்டே இருக்காது. மேக்ஸிமம் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு தான் இருக்கும். மீதி எல்லாம் mechanical, civil, triple E, electrical seats இதுதான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட்டெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ஏதோ கீழே இருக்க காலேஜில் வேணால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கும், இந்த ஃபில் ஆகாத காலேஜ் இருக்கலாம், அங்கே வேணால் இருக்கும். ஸோ அதனால் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் யார் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை உங்களுக்கு ரவுண்டு த்ரீயில் ரவுண்ட் டூ மாணவர்கள் விட்டுருங்க, நான் பேசவே இல்லை. ரொம்ப பிடிக்காத காலேஜ் வந்தால் வேணால் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா டைம் இருக்குது, உங்களுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங், அதனால தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ரவுண்ட் த்ரீ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத கல்லூரியாக இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலான்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி வைக்கிறது தப்பு இல்லை. பட் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் வேக்கன்சி பார்த்துட்டு நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு நினச்ச சீட் கிடைக்கும். பட் நீங்கள் எதிர்பார்க்காதது ஒன்றே ஒன்று தான், எதிர்பார்க்கக்கூடாது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் அந்த மாதிரி சீட்ஸு, இல்லை பயோடெக்கு, இந்த மாதிரி செகண்டரி பிரான்ச், கெமிக்கலு, இந்த மாதிரி சீட்ஸ் தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். தவிர இந்த கோர், இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலைடு பிரான்ச்சு, கல கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்கள். நான் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஓகே, அதை விட்டுட்டு நல்ல கல்லூரியை கையில் வச்சுட்டு சும்மா நீங்கள் வந்து தேவையில்லாமல் போயிட்டுருக்க வேணாம். Okay, S C A to S C counselling அருமையான வாய்ப்பு இருக்குது. எல்லா எஸ்சி சீட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் எஸ்சிக்காரங்க எடுத்துருவாங்க. ஏன்னா எஸ்சியில் அவ்வளோ சீட்டு ஃபில் ஆகாது, அப்படியே சீட் இருக்கும். அதுக்காக தான் அந்த கவுன்சிலிங்கை நடத்துகிறாங்க. ஸோ எஸ்சிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங் எஸ்சிக்காரங்க விட்டுற வேண்டாம். அதாவது எல்லோரும் நான் போடல சொல்ல, நல்ல கல்லூரி, நல்ல மனசுக்கு பிடிச்ச கோர்ஸு, நல்ல கல்லூரி கிடச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். ஐ மீன் நீங்கள் போய் கவுன்சிலிங் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத கல்லூரி இருந்தால் அதில் ஒரு சான்ஸ் பார்த்துக்கலாம். ஓகேவா? சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் ஒரு வருஷம் வருஷம் ஒரு பத்தாயிரம் சீட் எப்போவுமே எடுக்கிறது தான். இந்த வருஷம் பத்தாயிரம் சீட் எடுப்பாங்கன்னு தான் தோணுது.
சரிங்களா? பார்க்கலாம் எது எப்படி போகுதுன்ட்டு. ஸோ அப்ளை பண்ணுறவங்க இன்னும் டேட் இருக்குது, பதினாலாம் தேதி கூட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன ரிப்போர்ட்டுன்னு பார்த்தோம், ரவுண்டு ஒனில் முப்பத்தொம்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் அட்டன் பண்ணாங்க. அதில் இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பேர்த்துக்கு அலர்ட் ஆயிடுச்சு. அலர்ட் ஆயிடுச்சுன்னா காலேஜ் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. ரவுண்ட் டூவில் தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு பேரை கூப்பிட்டாங்க. இதில் பாருங்கள், அலர்ட் ஆனது அலர்ட் ஆனது கிடையாது, அலர்ட் ஆனது எண்பதாயிரம் பேர். காலேஜ் போய் ஜாயின் பண்ணவங்க ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான், அவ்வளோதான். மீதி எல்லா சீட்டும் வேக்கண்ட்டு. ரவுண்டு த்ரீயில் ஒரு லட்சத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேர் கூப்பிட்டாங்க. ஆனால் எவ்வளோ பேர் அலர்ட்மெண்ட் வந்திருக்கு? அலர்ட்மெண்ட் வந்திருக்கு. இவங்க இன்னும் முடிவு பண்ணலை, பதினேழாம் தேதி தான் நமக்கு தெரியும். இவங்க நீயும் வந்து காலேஜ் போவாங்களா டிஎஃப்சி போவாங்களான்னு தெரியாது. ஸோ அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்கு அலர்ட்மெண்ட் ஆயிருக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரெண்டாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தாறு பேருக்கு அலர்ட் ஆயிருக்கு. மொத்தமாக அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போது பேருக்கு அலர்ட் ஆயிருக்கு. இவங்க எல்லாருமே டிஎஃப்சி போவாங்களா, இவங்க எல்லாருமே காலேஜ் போவாங்களான்னு கேட்டால் கிடையாது. இங்கேயே பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் பேர்த்து அலர்ட் பண்ணாங்க. ஆனால் இப்படி ஆகிப்போச்சு. நான் கட்டாயமாக சொல்கிறேன், ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பக்கம் ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா பிடிக்காத கல்லூரி கையில் வச்சுட்டு இருக்காங்க, அதுதான் ஆக போகுது. ஸோ இதுதான் நடக்குது. டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு அண்ட் அக்செப்டன் அப்போர்டு கொடுத்தவங்க வேற கதை. டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்களும் not alert வந்தவங்களும் ஒரு இருபதாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் கிடைக்கலனா கவுன்சிலிங் விட்டு வெளியே நீங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் பாருங்கள். டிக்ளைன் கொடுத்தவங்களும் not alert வந்தவங்களும் தயவுசெய்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் அப்ளை பண்ணி வச்சுருங்க, எதுக்கு ஒரு சேஃபர் ஜோனுக்கு, சரிங்களா? ஸோ அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபது இருபத்தொம்போது சீட்டுகள் வந்து, அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அலாட்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகேவா? சீட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது எடுப்பாங்களாங்கிறது தெரியல. அதே மாதிரி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு சீட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு, சரிங்களா? இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸ் கிடச்சி அந்த சீட்ஸ் பிடிக்காமல் இருக்கும். இல்லைனா சில கல்லூரியில் ஃபீஸ் ஹையாக இருக்கும், எனக்கு பிடிக்கல சார், என்னால் கட்ட முடியாது நாலு வருஷம் அப்படின்னு இருக்கும். அவங்க மாணவர்களுக்கெல்லாம் கம்மி ஃபீஸில் ஒரு நல்ல அட்டானமஸ் கல்லூரியில் சீட்ஸ் வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே ஒரு Google form வைக்கிறேன், அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆளுங்க. Not alert வந்தவங்க பயமாக இருக்குது சார் எனக்கு, நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் ஏதாவது கம்மி ஃபீஸுக்கு டொனேஷனே இல்லாமல் வாங்கி கொடுங்க ஒரு அட்டானமஸ் கல்லூரியா அப்படின்னாலும் சீட்ஸ் இருக்குது. ஒரு சில கல்லூரியில் சீட்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து Google form ஃபில் பண்ணுங்கள், இல்லை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் இந்த மெயினாக வீடியோ போட்டது. ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தறுபத்தஞ்சு சீட்ஸ் வந்து கன்ஃபார்ம். அதில் அந்த தேர்ட் ரவுண்டு மாணவர்கள் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் போயிடுவாங்கன்னு தோணுது ரிப்போர்ட் பண்ணாமல். சரி, அது பார்க்கலாம். இப்போதைக்கு இது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ மிச்சமுள்ள சீட் எவ்வளோன்னு பார்க்கும்போது நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு வேக்கண்ட்டாக இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சீட்டு ஒதுக்கிச்சு. இதில் ஏழு புள்ளி அஞ்சில் பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு சீட்டு வந்து எடுத்துட்டாங்க. இந்த ரவுண்டு த்ரீ மாணவர்கள் கிடச்ச கல்லூரியில் போய் சேருவாங்களா என்னங்கிறது பார்க்கணும். அந்த ரிப்போர்ட் கிடைக்கல. இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆனது எல்லாமே சேர்த்து கன்ஃபார்ம் ஆனது நான் சொல்லியிருக்கேன். ஸோ வேக்கண்ட்டாக இருக்க போது நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இதை ரவுண்ட் த்ரீ ரிப்போர்ட் பண்ண முட்டினா அதில் ஒரு அஞ்சாயிரம் ஏழாயிரம் சீட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நல்ல கல்லூரியில் சீட்டு கன்ஃபார்மாக ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சீட்டாவது இருக்கும் இந்த ஐம்பதாயிரம் சீட்டில். கன்ஃபார்மாக சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் எல்லாருமே போட வேண்டாம். யார் போடலான்னா விருப்பம் இல்லாதவங்க, அந்த அந்த கல்லூரி எடுத்துகிட்டு விருப்பம் இல்லாதவன், ஃபீஸ் அதிகமாக இருக்க அந்த குளறுபடிகள், அதாவது எனக்கு வந்து வேண்டாம், மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த கல்லூரி வேண்டாம் அப்படிங்கிறோம்.
சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதிட்டு வந்தவங்க, ரீ எக்ஸாம் எழுதிட்டு வந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் கவுன்சிலிங்கே அட்டன் பண்ணாதவங்களுக்கு கடைசி வாய்ப்பு. Round one, round two, round three நான் அப்ளைவே பண்ணல, சப்ளிமெண்ட்ரி வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ இதுதாங்க கதை. ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் தெம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் இருக்குங்க, ஸ்லைட்லி இருக்குது. ஆனால் ஸ்மார்ட்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சப்ளிமெண்ட்ரிலேயே தவறு பண்ணக்கூடாது. நீங்கள் என்னெல்லாம் தவறு பண்ணீங்க round one, round two, round த்ரீல என்ன தவறு பண்ணீங்களோ அது தவறு இங்கே பண்ணக்கூடாது. நான் ரவுண்டு ஒன்னுக்கு ரவுண்ட் டூ சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். ரவுண்டு டூலேயோ உனக்கு கிடச்ச கல்லூரியோ ரவுண்டு ஒன்னில் உனக்கு கிடச்ச கல்லூரி கண்டிப்பாக நல்ல கல்லூரியாக தான் இருக்கும். அதை விட சப்ளிமெண்ட்ரியில் ஒன்றும் கிடச்சிடாது, நீ தேவையில்லாமல் வராது. ரவுண்டு த்ரீக்காரங்க திருப்திகரமாக இல்லாத தரம் குறைந்த கல்லூரி ஒரு கிடச்சிருக்கும், வேணும்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், தப்பே கிடையாது. இதைத்தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால் எப்படி அப்ளை பண்ணணும்னா அதே சே சேம் ப்ரோசஸ் தான். பதினேழாந்தேதி பதினாலாம் தேதிக்குள்ளே அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிவிடுங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வேகன்சி லிஸ்ட் வரட்டும், அப்போர்ட் ரிசல்ட்காரங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதில் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் போவாங்க. ஏன்னா அவன் அக்செப்ட் அப்போர்டே ஏன் கொடுத்துருக்கான்னா, பிடிக்காத கல்லூரி வந்துருச்சு, டிக்ளைன் பண்ணால் கவுன்சிலிங் விட்டே வெளியே போயிடுவோமோ பயத்தில் அக்செப்ட் அப்போர்டு கொடுத்துருக்கான். இது என்ன கதைன்னு தெரியலங்க. எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. ஸோ அதான். ஸோ சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போட போகிறவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன். அண்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சீட்டு வேணும்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டொனேஷனே இல்லாமல் கம்மி ஃபீஸில் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, தவறே கிடையாது, பார்க்கலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக சொல்கிறேன், இனி அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த டேட்டாக்கள் நான் வெளியிட போகிறேன். ஸோ அதனால் ஸ்டே டியூனில் இருங்க. Thank you.